நேயர்களுக்கு வணக்கம் உடலும் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் அனைவருக்கும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது நான் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் வசுவருடன் வைகாசி மாதம் இருபதாம் நாள் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் லக்கணம் ரிஷப லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி சப்தமி அதிகாலை ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அஷ்டமி வருகின்றது நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பூரம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முப்பது முதல் ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் குளிகை பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுத்த யோகம் வருகின்றது கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரமம் உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பு திருவோணம் நட்சத்திரமும் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்